ஆடிப்பட்டம் சொல்லக்கூடிய இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல் உங்களுடைய தொழில் பன்மடங்கு அபிவிருத்தி அடையும். சுயம்பாக செய்யக்கூடிய தொழில் போன்றவர்கள் எதற்கும் ஒரு உறுதுணையாக ஒரு ஆட்களை வைத்துக்கொண்டு உங்களுடைய தொழிலை செயல்படுத்துவது பல வகையிலும் நன்மை பயக்கும். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டு இருப்பவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி மாலைக்கு மேல் உங்களுடைய அனைத்து செயலும் படிப்படியாக நடைமுறைக்கு வரும். பதவி உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, இடப்பெயர்ச்சி, என் சொந்த ஊருக்கு போகணும், சம்பள உயர்வு, இது எல்லாம் நடைமுறைக்கு வரும். ஒரு சில கிரகங்கள் சாதகமற்ற நிலையை ரிஷபத்துக்கு கொடுத்தாலும் அந்த மாத பலன்கள் நடக்கக்கூடிய கிரக நிலைகள் எல்லா வகையிலையும் வெற்றியையும் வெற்றி மேல் வெற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான பலனையும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஜூலை மாதம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூலை மாத பலன்கள் மிக அற்புதமான மாதம் ஜூலை மாதம். பொதுவாகவே சமீப காலமாக மூன்று கிரக நிலைகள் சேர்க்கை மிதனத்தில் இருந்தக்கூடிய தன்மை பதினேழாம் தேதிக்கு மேல் கடகத்துக்கு மாறக்கூடிய தன்மை. ஸோ ஒரு வீட்டில் மூணு கிரக சேர்க்கை உகந்ததா ஆகுமா அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் நிகழும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய வருட பலமும் இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வேறு பெயர்ச்சி காலகட்டங்கள் இல்லை அப்படிங்கனாலும் கூட சில கிரகங்களினுடைய வக்கர பெயர்ச்சியும் அந்த வக்கர பெயர்ச்சியும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் இந்த வருடத்தின் முடிவுக்குள் அதுவும் மீண்டும் தன்னுடைய பெயர்ச்சி காலத்துக்கு வரக்கூடிய அமைப்பும் இந்த பிரசன்ன அடிப்படையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் ஜூலை மாதம் ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஜூலை மாதம் மிகவும் சீரும் அற்புதமும் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லி. இந்த ஜூலை மாத பலன்களை பார்ப்பதற்கு முன் இந்த மாதத்தில் பல்வேறு விசேஷங்கள் பல்வேறு சூழ்நிலைகள் காரணமாக இருந்தாலும் தட்சிணாயன காலம் ஆரம்பிக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வான்மழை பொழிக, வற்றாத செல்வம் பெருக, நோயற்ற வாழ்வு வாழ்க, எக்குறை இருந்தாலும் அக்குறையை நிவர்த்தி பண்ணி மனிதனுடைய வாழ்க்கையில் இரபர சுகத்தை அளித்து எல்லா வகையிலையும் மேன்மை பொருந்தக்கூடிய அனைத்து ராசி நட்சத்திரத்துக்கும் எல்லாம் வல்ல எம் அன் அண்ணாமலையை வணங்கி உண்ணாமலை அம்மன் சரணுடைய அண்ணாமலையாருடைய அருளால் எல்லா வகையிலையும் ஏற்றத்தை பெறுவோம். ஏற்றத்தை பெற நம்ம அத்தனை பேரும் இந்த நிகழ்வு வழியாக அண்ணாமலையை பிரார்த்தனை பண்ணுவோம் என்று சொல்லி இனி வரும் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். ஜூலை மாத பலன்களில் அடுத்து காண இருப்பது ரிஷபராசி. பொதுவாக ரிஷபராசிக்கு சமீப காலமாக பயம், தயக்கம், குழப்பம். ஏன்னா ஜென்ம குரு ஜென்ம குரு இருந்தால் ராமர் காட்டுக்கு போனார், பல்வேறு கருத்து நிகழ்வுகள் நிகழக்கூடிய இருக்குது. ஆனால் எல்லோத்துக்கும் எல்லா நேரமும் எல்லா கெடுபலனும் கிரகங்கள் கொடுப்பது இல்லை என்கிற உண்மையை நம்ம அறிந்து கொண்டு இந்த கடந்த மாதத்தில் நடந்த ஜென்ம குருக்கும் ஜூலை மாதத்துக்கும் ரிஷபராசிக்கு என்ன தொடர்பு என்று பார்த்தால், சுபம் சுப நமஸ்து, நல்லதே நினை நல்லதே நடக்கும் என்பதற்கு இணங்க இந்த ஜூலை மாதம் ரிஷபராசிகளுக்கு தான் எண்ணிய எண்ணமெல்லாம் நிறைவேறக்கூடிய அற்புதமான மாதமாக கிரக நிலையில் அமைப்பு இருக்குது. இதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் ரிஷபத்துக்கு இரண்டாம் வீடாகிய மிதுனத்தில் மூன்று கிரக சேர்க்கை தன்னுடைய வாக்குஸ்தானத்தில் இருப்பதும் ஒரு காரணம். அடுத்து இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு மேல், அதாவது பதினாறாம் தேதிக்கு மேல் கடகத்தில் மூன்று கிரக சேர்க்கை, தன்னுடைய மூன்றாம் வீட்டில் மூன்று கிரக சேர்க்கை இருப்பதும் பல்வேறு வகையிலையும் கெடுபலனை குறைத்து சுபபலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இந்த ஜூலை மாதத்தில் ரிஷபராசிக்கு நடக்க இருக்கிறது. இப்பேதி சிறப்பு பெற்ற இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஆண்கள் தொழில் துறையை போல்டாக இறங்கி வேலை செய்யக்கூடிய காலகட்டம். ரியல் எஸ்டேட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஆடிப்பட்டம் சொல்லக்கூடிய இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல் உங்களுடைய தொழில் பன்மடங்கு அபிவிருத்தி அடையும். சுயம்பாக செய்யக்கூடிய தொழில் பண்ணுறவர்கள் எதற்கும் ஒரு உறுதுணையாக ஒரு ஆட்களை வைத்துக்கொண்டு உங்களுடைய தொழிலை செயல்படுத்துவது பல வகையிலும் நன்மை பயக்கும். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டு இருப்பவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி மாலைக்கு மேல் உங்களுடைய அனைத்து செயலும் படிப்படியாக நடைமுறைக்கு வரும். பதவி உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, இடப்பெயர்ச்சி, என் சொந்த ஊருக்கு போகணும், சம்பள உயர்வு, இது எல்லாம் நடைமுறைக்கு வரும். ஒரு சில கிரகங்கள் சாதகமற்ற நிலையை ரிஷபத்துக்கு கொடுத்தாலும் அந்த மாத பலன்கள் நடக்கக்கூடிய கிரக நிலைகள் எல்லா வகையிலையும் வெற்றியையும் வெற்றி மேல் வெற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான பலனையும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஜூலை மாதம். மா பெண்களுக்கு உடலில் சிறு சிறு உபாதைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு சனி வக்கர பெயர்ச்சியும் குருவும் இருப்பதால் குறிப்பாக தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுவதற்கும் சுகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுவதற்கும் அதிலும் மிருகசீச நட்சத்திரத்துக்கு பாதிப்புகள் அதிகமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருப்பதால் உணவு கட்டுப்பாடும் உங்களுடைய வாயை அடக்கக்கூடிய தன்மையும் கூட்டிக் கொள்வது எல்லா வகையிலையும் நன்மை பயக்கும். அதற்கு போக தெய்வ வழிபாட்டு மூலியமாகவும் நோயினுடைய தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம். ஆக ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த ஏற்படக்கூடிய நோய்கள் இருந்து விடுபடுவதற்கு வேர்வை சிந்த உங்களுடைய உடல் எக்ஸசைஸ் அமைப்பை கூட்டிக் கொண்டால் வைத்திய செலவு ஒன்றும் செய்யாது என்பதை நினைவு கூறக்கூடிய மாதம் இந்த மாதம். இதற்கு உதாரணம் சனிப்பெயர்ச்சி மட்டுமல்ல, சில கிரகங்களுடைய அமைப்பும் இருந்தாலும் கூட ஜூலை மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பாதிப்பை முற்றும் நீக்க வள்ளல் பெற்ற கிரகங்கள் இந்த மாதத்தில் நடைமுறையில் இருப்பதால் உங்களுடைய உடல் உழைப்பை கூட்டிக் கொண்டு உள்ளத்தில் தைரியத்தை கூட்டிக் கொண்டால் நோய் நொடிகள் அண்டாது என்பதை ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உணர்த்தக்கூடிய மாதம் ஜூலை மாதம். மாணவ மணிகளுக்கு பதினாறாம் தேதிக்கு மேல் உங்கள் படிப்பில் மிகப்பெரிய அக்கறையும் செயல்பாடும் வேகமும் கூட்டக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு.
இது முடிக்க மந்த நிலையில் இருந்தவர்களுக்கெல்லாம் படிப்பில் ஒரு தன் உத்வேகமும் சுறுசுறுப்பும் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு கடந்து. அதே போல் விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு ஆடிப்பட்டம் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் அதிகமாக இயற்கை உரத்தை உபயோகம் பண்ணுவது செலவினங்களையும் கொடுக்கும், நற்பெயரையும் ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாய தொழில் ஜூலை மாதம் உங்களுக்கு திருப்பு முனையாக அமையும். அரசாங்க சம்பந்தப்பட்ட செயல்திறன் இருப்பவர்களுக்கு அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நட்பு வட்டம் விரிவடையும். இரவு பயணத்தை குறைத்து கொள்வது நன்மை பயக்கும். மேலதிகாரிகளிடம் பேசும்பொழுது சற்று கவனமாக இருப்பது எல்லா வகையிலையும் மனக்கசப்பை ஏற்படுத்தாமல் மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக அந்த ஜூலை மாதம் இருக்கிறது. ஸோ பொருளாதாரம் அப்படின்னு எடுக்கும் பொழுது சமீப காலமாக ரிஷபராசியில் எல்லாம் போய்கிட்டே இருக்குது, வந்த மாதிரி இருக்குது, இருந்தும் இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை ஆடு ஜூலை பதினெட்டாம் தேதிக்கு மேல் மாறும். படிப்படியாக உங்கள் வீட்டில் உணவு தானியங்கள்லேருந்து, அணிகலன்களிலிருந்து, ஆடைகள்லேருந்து, புது வாகனத்திலிருந்து அனைத்தும் சேரக்கூடிய பாக்கியம் உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. ஆக இந்த ஜூலை மாதம் மாதமாகப்பட்டது ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு எல்லா வகையிலும் வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பு முற்பகுதியில் இல்லை என்றாலும் மத்தியம பகுதியில் இருந்து ஆரம்பித்து அந்த முடிவு பகுதிக்குள்ளே உங்களுக்கு ஷெட்யூல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. ஸோ இந்த அர அரசாங்கத்துறை மற்றும் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதே தான் ஜூலை பதினேழாம் தேதிக்கு மேலே எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். ஆக ஆண்களுக்கு தொழிலை அபிவிருத்தி பண்ணிக்கொள்ளலாம். பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவ மணிகளுக்கு புது உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய அமைப்பு. அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளிடம் கவனம் தேவை. விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான வாழ்க்கை உண்டு. அந்த இயற்கை உரத்தை பயன்படுத்தும் பொழுது பேரும் புகழும் கிடைக்கும். அதற்கு போக மேலும் கூடுதல் அம்சமாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் வந்து என்ன என்றால், ரிஷபராசியில் இருப்பவர்கள் ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு, அங்கே தேவகுரு வந்திருக்கும் பொழுது குரு சுக்கிர பரிவர்த்தனை ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் மனதை குழப்பிக்கொள்ளாமல் இருப்பது எல்லா வகையிலையும் நன்மை பயக்கும். அதுபோக தெய்வ வழிபாடு, குலதெய்வத்தினுடைய வழிபாடு, ஆடி மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் அம்மனுடைய வழிபாடுகளை மனம் உவந்து முறையாக ஒருமுகப்படுத்தி அம்மனுடைய வழிபாட்டு கூட்டும் பொழுது தன் கணவருக்கு தொழில் சாணத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய அமைப்பும், உங்கள் வீட்டில் அம்பாள் அம்பாள் வந்து குடியேறி உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீய செயல்களை எல்லாம் நீக்கக்கூடிய அமைப்பும் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ஜூலை மாதம் திகழ்கிறது. இந்த ஜூலை மாதம் ரிஷபராசியில் இருக்கிறவர்கள் எல்லா வகையிலையும் வெற்றி காண்பதற்கு ஜூலை பதினஞ்சு பதினாறு பதினேழுலிருந்து நன்மை பயக்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு நடக்க இருப்பதால் ஜூலை மாதத்தில் ரிஷபராசிக்காரர்கள் வளர்ச்சி பெறுவதற்கும் நன்மை பெறுவதற்கும் ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபாடு பண்ணுவதும், ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கு ஒரு தடவை செல்வதும், முடிந்தால் ஸ்ரீரங்கம் அல்லது ஆதி திருவரங்கம் போன்ற ஆலயங்களுக்கு சென்று அப்பெருமாளை வழிபாடு பண்ணிவிட்டு நேராக உங்கள் இல்லம் வருவது இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு பல்வேறு சிறப்பை கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய இந்த ஜூலை மாத பலன் ரிஷபராசிக்காரருக்கு வெற்றியே கொடுக்கட்டும், மேன்மையே கொடுக்கட்டும், பொருளாதார அபிவிருத்தி பெருகட்டும், நன்மையே பயக்கட்டும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்கநாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.